எனது இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம். சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்தும் பொருளும் கதை வடிவில் வந்தால் புரிதலுக்கு நன்றாக இருக்கும் என்பதற்கே இந்த முயற்சி. மேலும் இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்குறளின் கதையின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எப்பொழுதும் எக்காலமும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். குறளின் கருத்தையும் கதையையும் பொருத்தி ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய தவம் அதிகாரத்தில் 8ஆம் குறள், இது எண்ணிக்கைப்படி 268ஆம் குறள். குறள் என்னவென்றால், தன்னுயிர் தான் அறப்பெற்றானை ஏனைய மண்ணுயிர் எல்லாம் தொழும். இதன் பொருள் என்னவென்றால், தனது உயிரே தனக்கு தவ வலிமை தரவல்லது, உடல் வலிமை அல்ல என்று உள்ளவனை மற்ற உயிர்கள் எல்லாம் அவன் பெருமை உணர்ந்து தொழும். கதையை பார்ப்போம். பலதேவன் அந்த ஊர் அறிந்த பலவான், சேரிவாள் தேவன், பலமான பல முரட்டுத்தனமான நண்பர்களோடு சேர்ந்து கொண்டு அந்த நகரத்தினரை பலமாக பல வகையாக ஆட்டுவிக்கும் தேவன். வணிகர், பள்ளி நிர்வாகம், தொழிலதிபர், நிலச்சுவார்ந்தார்கள் என அனைவரும் இவனால் பாதிக்கப்பட்டுள்ளனர். கட்ட பஞ்சாயத்து, மாமூல் வசூல் என வருவாய் அவனுக்கு. காவல்துறையின் ஒத்துழைப்பு உண்டு. சில காரணங்களுக்காக இந்த ஒத்துழைப்பு உண்டு. மொத்தத்தில் சேரியில் ஒரு செல்வந்த ரவுடியாக வாழ்ந்தான். கூட இருக்கும் ரவுடி சகாக்களையும் நன்றாக கவனித்துக் கொள்வான். அவர்கள் ஆசைகள், தேவைகள், செலவுகள் பலதேவன் மூலம் நிறைவேறும். நல்ல கட்டுமஸ்தான தேகம் பலதேவனுக்கு. கெட்டியான தங்க சங்கிலி, தங்க காப்பு, பனியன் மேல் பொருத்திய சால்வை, கரை வேஷ்டி அவன் பர்சனாலிட்டி. பல சண்டை சமயங்களில் சால்வையை விலக்கினாலே எதிரிலுள்ளவர் பின்வாங்கி விடுவார் அவனை பார்த்து. பேச்சு இடிமுழக்கம், அச்சுறுத்தும் துணி, கண்களில் கனல் பறக்கும். அவனால் ஆன்மீக அன்பர்கள் கூட பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஒரு முறை ஊரில் விஷக்காய்ச்சல் பரவி பலர் தொழில் பாதிக்கப்பட, முக்கியமாக பலதேவன் குழு பாதிக்கப்பட, மருத்துவம் செய்தும் பலகீனமான சூழல் எல்லோரிடமும் இருந்தது. மாமூல் வசூல் இல்லை, தொழில் குறைவு, ஊரடங்கு செயல்பாடுகளால் மேலும் மக்கள் வருவாயும் குறைவு. பலதேவனிடம் எப்போதும் சேமிப்பு இருக்காது. நட்புடன் செலவு செய்து விடுவான். செலவு செய்ய பணம் இல்லாமல் கிடைத்த 2 முரடர்களுடன் வசூல் வேட்டைக்கு பலதேவன் புறப்பட்டான். ஊரடங்கு உத்தரவு அன்று தளர்த்தி இருந்தனர். வருமானம் பல மாதம் சரியாக இல்லாத சூழலில் மாமூல் தரும் பலரும் தராமல் திட்டி தீர்த்தனர். அவன் கூட்டம் குறைவாக இருந்தால் அவர்களுக்கு இது தைரியமாக இருந்தது. மாலை வரை அலைந்தும் ஒன்றும் வசூல் ஆகாததால் கொஞ்சம் அடிதடி முரட்டுத்தனம் காட்ட பலதேவன் முற்பட அவனுக்கும் அவன் கூட்டாளிகளுக்கும் பொதுமக்களை தர்மடி போட்டனர். கூட்டாளிகள் ஓடிவிட்டனர். அன்று சாப்பிடாமல் வந்ததால் பலகீனமான பலதேவன் அங்குள்ள ஊர் மாரியம்மன் கோயிலில் தஞ்சமடைந்தான். அன்னதானம் நடந்து கொண்டிருந்தது. பலதேவனை யாரும் கண்டு கொள்ளவில்லை. தம் பசியை எண்ணி அவன் மேல் இருந்த பயம் அவர்களுக்கு போய்விட்டது. அப்போது 5-6 வயது ஏழை பெண் குழந்தை பசியால் வாடி கூட்டத்தை சுற்றி சுற்றி அடைந்தும் உள்ளே சென்ற அன்னதானம் வாங்க தட்டை கூட பெற முடியாத சூழ்நிலை அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தை பலதேவன் வேட்டியை பிடித்திழுத்து தூக்கிவிட சொல்ல பலதேவன் அந்த குழந்தையை தூக்கி கொண்டு செல்ல குழந்தை ஒரு தட்டு வாங்கி கொண்டு இன்னொன்று இந்த மாமாவுக்கு என பலதேவனை காட்ட 2 பேருக்கும் உணவு கிடைத்தது. அந்த குழந்தை தன் தட்டுடன் எதிர் பிளாட்பாரத்துக்கு ஓடியது. அங்கு படுத்திருந்த தாயிடம் கொடுத்தது. குழந்தை தாய்க்கு ஊட்டியதும் தாய் மறுத்தும் கேட்காமல் ஊட்டியதும் காலையில் பன் மட்டும்தான் கொடுத்தாய், அதனால் இப்போது நீ சாப்பிடு என்று பிடிவாதமாக குழந்தை தாய்க்கு கொடுக்க தாய் தன் குழந்தைக்கும் ஊட்டினால் உணவு பற்றவில்லை போலும் நிறைய தண்ணீர் குடித்தார்கள். குழந்தையுடன் வந்த பலதேவன் இந்த பாசம் பரிமாற்றம் பார்த்து மனம் நெகிழ்ந்து தன் தட்டு உணவும் தர குழந்தை, மாமா இது உனக்கு தந்தது, உனக்கும் பசிக்கும் தானே என்றது. அதை கேட்ட பலதேவன் இதுவரை உணரா பாச பிணைப்பால் அதிர்ந்து தன் உணவை தந்தான். அது சமயம் அன்னதான வண்டி வந்து மீதமிருந்த உணவை சேரி மக்களுக்கு கொடுத்து சென்றது. சேரி திரும்பிய பலதேவன் உடல் பலத்தால் பயனில்லை, அன்புள்ளம் சேவைகளே உயர்ந்தவை என உணர்ந்து உழைப்பாளி ஆகினான். தன் நண்பர்களை வைத்து உழைப்புக்குள் ஏற்படுத்தி பல சிரமமான காரியங்களை அனாவசியமாக செய்ய வைத்தான். இதனை பலரும் வரவேற்று வேலை கொடுத்தனர், கூலியும் அதிகம் கொடுத்தனர். மனம் திருந்திய பலதேவன் தன் வருவாயில் ஒரு பகுதியை ஏழை மாற்றுத்திறனாளிகளுக்கு பயன்பட தந்தான். மற்றவரிடம் அன்பாக மென்மையாக நடந்து கொண்டான். குழந்தையுடன் கோயிலுக்கு சென்று அடிக்கடி அன்னதானமும் செய்தான். சுற்றித் திரியும் மாடுகள் மற்ற விலங்குகளுக்கு உணவு நீர் தருவான்.
5-6 வருடங்களில் பல பலசாலி குழுக்கள் அமைத்து வேலைக்கு தயார் செய்து நம்பிக்கை பெற்றான். சாலையில் பலரும் இவனை வணங்குவர். உடலால் பலசாலியாக வாழ்ந்த பலதேவன் தன் சேவையால் மனதால் பலசாலியாக வாழ்ந்தான், உயர்ந்தான். இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, அதாவது பலரும் தம் வாழ்வை நினைக்கும் போது 100 வருட வாழ்வு மிகப்பெரிய வாழ்வு என்றெல்லாம் நினைத்துக் கொண்டுள்ளார்கள். ஆனால் நாம் கண்கூடா பார்ப்பது பிறந்தோம், வளர்ந்தோம், இறந்தோம் என்கிற முறையில்தான் வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. அதாவது நமக்கு இருக்கும் பல நிலைகளில், பல வேலைகளில், பல பிரச்சனைகளில் நமக்கு உண்டான வயதை கூட, அதில் வரும் இன்ப துன்பங்களை கூட நாம் அனுபவிக்கும் போது அதில் நாம் அதிகமாக பிடிப்புடன் வாழ்கிறோம், அதிகமாக மகிழ்வுடன் வாழ்கிறோம் என்று சொல்வதற்கு இல்லை. அந்த சமயத்தில் அதாவது உணவை தவிர, செல்வத்தை தவிர நிலையானது மற்றவர்களுடன் பழகுவது, அன்பு, பாசம், சேவை என்றுதான். இதை நம்ம கொஞ்சம் நினைச்சு பார்த்தா பெரியவங்க ஆன்மீகம் அப்படிங்கிற ஒன்று கொண்டாந்ததே இதற்கு தான் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியிருக்கு. அதாவது சேவை செய்வதற்கு, மற்றவர்களை நினைத்து அன்பாக இருப்பதற்கு, மற்றவர்களுக்காக வாழ்வதற்கு, அதாவது மனம் ஒருமைப்படுத்துவதற்கு என பல பல காரணங்கள் ஆன்மீகத்தில் நாம் காணலாம். அது பொதுவாக அந்த நல் குணங்களால் யாராலும் பாராட்டப்பட்டு போற்றப்படுகிறது. அதை பின்பற்றுவோருக்கு மற்றவர்கள் வழிகாட்டிகளாக இருக்கிறார்கள். அதனால் உடல் பலத்தை விட மனபலமும் சேவை பலமும் மக்களுக்கு தேவை, அதுதான் வேண்டும், அதே தெய்வ பலம் என்று கூட சொல்லும் அளவுக்கு வாழ்க்கை உலகில் இருக்கிறது. அந்த சிறிய கால வாழ்வில் நாம் சாதிக்க இது தேவை என்பதை குறள் மூலம் திருவள்ளுவர் உணர்த்துகிறார். நாம் இதனை சிந்திப்போம். வேறொருவருடன் அதன் கதையுடன் பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் வரும் படங்களும் கதையும் பொருளும் கருத்தும் யாவும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. அவை கதை சொல்ல வந்தவை. இக்கதையில் உபயோகப்படுத்தப்பட்ட படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டவை. அதை பதித்தவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இந்த படங்களால் கதையின் பொருள் நன்றாக உணரப்படும் என்பதால் இந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இக்கதையை மற்றவர்களுக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகனால் தமிழ் மேலும் வளர்ந்து மக்கள் வாழ்வு வளம் பெற வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்கள் செயல்களும். வணக்கம்.